ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம காவேரி போட்டா பாருங்க ஒரு போடு. பாப்பா, இந்த போடு எப்போயே போட்டிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. பாட்டி என்ன உங்களுக்கு டைவர்ஸ் தானே வேணும், டைவர்ஸ் நான் போட்டு தரேன், பொண்ணு இல்லை 10 கையெழுத்து கூட போட்டு தரேன், ஃபஸ்ட்டில் போய் டைவர்ஸ் கேட்டவங்க பேரன் விஜய் கிட்டக்கு வாங்கிக்கினுவாங்க, அப்புறம் நான் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி மூஞ்சும் அந்த பத்மா மூஞ்சும் அப்படி மாறி போகுது. இப்போ ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததான் நிவினும் குமரனும் பேசுகிறாங்க. இவ்வளோ லவ் விஜய் மேலே வச்சு நீ ஏன் டைவர்ஸும் கொடுக்க மாட்டேன்ற, இப்படி ஏன் அவரையும் இது போல் பண்ணுறேன்னு சொன்னதும் அப்போ தான் சொல்கிறா, பாட்டி கோயிலில் வந்து பார்த்து என்னென்ன இது போல் பேசுனாங்க, அவ்வளோ மோசமாக பேசுனாங்க, அதனால தான் நான் ஓடி போய் விஜயை கட்டி அழணும்னு நினச்சேன். ஆனால் அந்த இடத்துல பாட்டி பேசுனதை நினச்சி பார்த்து தான் நான் அவர் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அவர் வந்து கூப்பிடும் போதெல்லாம் நான் அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. அவள் மனசில் இருக்கிற ஆசையை இன்றைக்கி குமரங்கிட்டே நிவின்கிட்டே அவ்வளோ போட்டு உடைக்கிறா. நிவின் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. விஜய்க்கு ஃபோன் பண்ணு, இவ்வளோ கோவமாக இருக்கிறீங்களே என்னென்னு இந்த டைவர்ஸை சொல்லாமையே வேறு மாதிரி பேசுகிறாங்க. அவரும் வந்து அங்கே யதார்த்தமாக, ஆமாம் நான் எத்தனை வாட்டி அவளை தேடி வர்றது, இனி அவள் விருப்பப்படியே இருக்கட்டும், நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாரு. இப்போ காவேரி கிட்டே பேசுங்கன்னு கொடுக்கறதுக்குள்ளே விஜய் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அடுத்ததாக விஜய் 4 நாள் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து தான் பாட்டி வந்து கண்டிப்பாக கையெழுத்து போடுறா, டைவர்ஸ் பண்ணுறான்னு விஜய் கிட்டே கேட்க போது விஜய் அந்த இடத்துல அவங்க பாட்டி தாத்தா கிட்ட கன்சீவ் சொல்ல போகிறாரு. இன்றைக்கி எபிசோடு இவ்வளோ டெரராக இருந்தது. அடுத்த வாரம் இன்னமும் இருக்கும். நம்ம Mahanathi போல் வேறு எந்த டெரர் எபிசோடையும் நான் பார்த்ததில்லை. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். பை.